உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி சென்ற பிரதமர் நரேந்திர மோதிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் வாரணாசி விமான நிலையத்தை அடைந்த பிரதமருக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் அதிகாரிகள் வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து வாரணாசி வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் உத்தராகண்ட் மாநிலம் டேராடூன் செல்லும் பிரதமர் அங்கு கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விமானம் மூலம் பார்வையிடுகிறார். பின்னர் உயர்மட்ட குழு கூட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேதங்களின் விவரங்கள் குறித்து அவர் கேட்டறிகிறார். மேலும் உத்தராகண்ட் மாநிலத்திற்கு நிவாரண நிதியையும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.